பரண்டா வந்து இன்னைக்கு வந்து ஒரு நார்வேஜியன் கம்பெனியோட ஒரு பார்ட்னர்ஷிப் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் இது வந்து எங்களோடு ஸ்கில்லிங் இன் இண்டியா பட் ஒரு உலகத்தோடு டிமாண்டுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி ஹவு டு டூ த ஸ்கில்லிங் இன் இண்டியா இது வந்து மாணவர்கள் மத்தியில் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் இப்ப நம்ம பேசுறது வந்து ஒரு பத்து லட்சம் கூட இல்ல ஒரு ஒரு கோடிக்கு மேல டிமாண்ட் இருக்கு இது வந்து உலகத்துல இருக்கிற பாப்புலேஷனுக்கு வயசு கூடிக்கிட்டு போகுது நிறைய பேர் இப்போ நிறைய நாள் இருக்காங்க முன்னாடி ஐம்பது வயசு ஒரு எக்ஸ்பெக்டட் லைஃப்னா இப்போ வந்து எண்பது வயசு ஆயிடுச்சு ஸோ நிறைய பேர் வந்து ஒரு சீனியர் கேர் ஃபெசிலிட்டி ஹோம் ஃபார் த ஏஜெட் நம்ம வேரியஸ் விதமாக கூப்பிட்றோம் அது ஸோ அவங்கள கேர் பண்ணுறதுக்கு உலக ரீதியில் நிறைய டிமாண்ட் இருக்குது இது வந்து கோடிக்கணக்கில் இருக்குன்னு உலகத்தில் டபிள்யூஹெச்ஓ வந்து அவங்களோட டேட்டா படி இது வந்து ஒரு ஒரு கோடியில் ஒன்றரை கோடி வரையில் டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு இது சாட்டிஸ்ஃபை பண்ணாது ஒரு இந்தியாவிலேருந்து தான் வரணும் நம்ம உலகத்தில் பதிஞ்சு சதவிகிதம் பாப்புலேஷன் இந்தியாலேருந்து வருது இதுக்கு நம்மளை மாதிரி ஒரு கம்பெனி எஜுகேஷனில் இருக்கிறவங்க நார்வேயில் அவங்க வந்து ரொம்ப பெயர் பெற்ற கம்பெனி இந்த நர்சிங் இந்த ஃபீல்டில் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை எப்படி நம்ம வந்து ஒரு அட் ஸ்கேல் எப்படி பண்ணுறது அதாவது நூறு இரநூறு பண்ணுறதுனால இது வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் பண்ண இல்லை இது வந்து நம்ம வந்து ஒரு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் அந்த மாதிரி பண்ண முடியுமான்றது தான் இதோட நோக்கம் இது இன்னைக்கு வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் இது வந்து போகக்கூடிய உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட்ஸ் வரும் டைம் சார் இது இன்னும் அது எவ்வளோ வருஷன்னு பண்ணல ஐடியலி இது வந்து நம்ம அந்த டிமேண்டை மீட் பண்ணுற வரையும் வி வில் பில்ட் இட் டுகெதர் ஜாயிண்ட் கீ சேர்ந்து பண்ணுறக்கூடிய ஒரு முயற்சி தேங்க் யூ இது வந்து ஒன்று வந்து இந்த இந்த ப்ரெஸ்ஸு இவங்கள்கிட்ட பேசுகிறதே வந்து இதை வந்து நீங்கள் மாணவர்கள் மத்தியில் அதை எடுத்துன்னு போகணும் நாங்களும் வந்து சோஷியல் மீடியா அந்த வழியாகவும் ரீச் பண்ணுவோம் இதை தவிர அட்வர்டைஸ்மெண்ட் வரும் ரெக்ரூட்டிங்க்கு எங்களோட வெப்சைட் வழியாகவும் பண்ணுவோம் இதை தவிர நிறைய காலேஜஸ் அங்கேயும் வந்து நேர தொடர்பு எங்களுக்கு நிறைய இருக்குது அது வழியாகவும் மாணவர்களை வந்து டைரக்டாக வந்து இயர்லி எவ்வளோ சார் பேர் என்னோட ஆசை கேட்குறீங்க இது வந்து நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு இருபது முப்பதாயிரம் பண்ண முடிஞ்சதுன்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து அந்த ஒரு டிமாண்டுக்கு நம்மளும் நம்மளால பண்ண முயற்சியில ஒரு வித்தியாசம் வரும் அப்படின்றது தான் முயற்சி ஒரு லட்சம் பண்ணா அதை விட பெட்டர் பட் கடினம்ன்றது என்னோட வியூ என்ன சொல்லுங்க இது வந்து எங்களோட வெப்சைட் வந்து அந்த வெப்சைட்ல கூடிய சீக்கிரம் இதுக்கு வந்து ஒரு ஸ்பெசிபிக் இன்ஃபர்மேஷனும் வெப்சைட்ல இருக்கும்